காட்பாடியார் குசும பாத்தீங்களா? பொண்டாட்டி பிள்ளைங்க திட்டுனதை கூட மேடையிலேயே கொட்டிட்டாரு. எல்லா தகுதியும் இருந்தும் இலவங்காத்த கிளி மாதிரி அண்ணன் காத்து கிடக்க இளைஞர் அணி வந்து கொத்திக்கிட்டு போவோன்னு கனவா கண்டார். பழுத்தாலும் பழுக்கிறனாலும் வேற வழியே இல்ல, அவரைத்தான் பொறுப்புல உட்கார வைப்பாங்கன்னு அடிமட்ட தொண்டனுக்கு தெரிஞ்சது கூட அண்ணா அறியாம விட்டதுதான் பாவம். எம்ஜிஆருக்கே அவரை திமுக கெட் அவுட்னு சொல்லிடுச்சு. இந்த வேதனையை எல்லாம் அண்ணன் அவருக்கே உள்ள பாணியில மேடை போட்டு வெட்ட வெளியிலேயே பேசிட்டார். இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டியதுதான், தப்பு கிடையாது. ஆனா எந்த தகுதியும் இல்லாம திடீர்னு வந்து உக்காந்துக்கணும்னு நினைச்சா என்னங்க நியாயம்? எத்தனை வழக்க வாங்கியிருப்பான், எத்தனை போராட்டம் பண்ணிருப்பான், எத்தனை வருஷமா கட்சியில இருந்திருப்பான். நேத்து வந்து உக்காந்துக்கிட்டு பதவி வேணும்னு சொன்னா என்னங்க அர்த்தம்? பொண்டாட்டி பிள்ளைங்கிட்ட திட்டு வாங்கியிருப்பானா இல்லையான்னு வரைக்கும் தர மட்டத்துக்கு இறங்கி அண்ணன் திமுக மூத்த பொறுப்பாளர்களுடைய அடி மனசுல இருக்கக்கூடியதும் வெளிப்படையா பேசிட்டார். இருந்தாலும் என்ன பிரயோஜனம்? ரயில மறிச்சவங்களுக்கெல்லாம் ராயலா உட்கார முடியுமா? கார் ரேஸ் விட்டவர் தானே கோட்டைக்கு போக முடியும்.